பீர்க்கங்காயில் ஒரு sidedish எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா peerkangai வச்சு ஒரு கூட்டு தாங்க பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பீர்க்கங்காவை தோல் சீவிக்கலாங்க. ஸோ peerkangai வந்து நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாங்க. இந்த peerkangai வாங்கும் போது வந்து முத்தல் காய் இல்லாமல் பார்த்து வாங்கணுங்க. அதாவது லைட்டாக விரல் வச்சு அழுத்துனீங்கன்னா அழுந்துற மாதிரி இருக்கணும். ஸோ அதுதான் வந்து நல்ல இளங்காயாக இருக்கும். முத்தல் காயாக இருந்ததுன்னா வந்து இந்த தோலே பார்க்குறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா கூட வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா உள்ளே உள்ளது, அதுவும் வந்து என்ன இருக்குன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதை நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சலாம். தோல் சீவும் போது தெரியாது, நீங்கள் உள்ளே வந்து கட் பண்ணும் போது தெரிஞ்சிருங்க. ஸோ முத்தல் காயாக இருந்தால் நல்லா இருக்காது. அதே மாதிரி இந்த peerkangai காய் வந்து தண்ணி சத்து அதிகம் உள்ள காய்ங்க. அதனால் வந்து என்னென்னா குவான்டிட்டி நம்ம வந்து செஞ்ச பிறகு வந்து என்னென்னா ரொம்ப கம்மியாக தாங்க நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வாங்கும் போதே கொஞ்சம் தாராளமாக வாங்கி செய்யுங்க. தோல் சீவுறதுக்கு முன்னாடி peerkangai வந்து நல்லா வந்து அலசிக்கோங்கங்க. இப்போ இந்த தோலை கூட வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. இப்போ பீர்க்கங்காவை நம்ம தோல் சீவி எடுத்தாச்சுங்க. அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணலாம். இது வந்து நல்லா பிஞ்சு காய்ங்க, நமக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். நடுவில் வந்து நல்லா சதப்பத்தாக இருக்கும். அது வந்து என்னென்னா முத்துன காயாக இருந்தால் நார் நாராக இருக்கிற மாதிரி இருக்கும் உள்ளே. ஸோ பிஞ்சு காய் வந்து நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இன்னொன்று வந்து peerkangai வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதில் வந்து சூப்பராக sidedish வந்து எப்படி பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். ஸோ பீர்க்கங்காவை நம்ம கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த peerkangai kootu ரெடி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. கடாய் காஞ்சோனையும் எண்ணெய் ஊற்றலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோனையும் சோம்பு போட்டுடலாங்க. சோம்பு பொரியட்டும். சோம்பு நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சோடனே கருவேப்பிலை ஆட் பண்ணலாங்க. கருவேப்பிலை போட்டாச்சு. நெக்ஸ்ட் பச்சை மிளகா ஒன்று எடுத்து வச்சிருக்கேங்க, அதை ரெண்டாக கிள்ளி போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் போடலாங்க. இந்த கூட்டு பண்ணுறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அந்த வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்ன தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணுறாங்க. தக்காளி சேர்க்கும் போது கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி இதில் போட்டுடலாம். தக்காளி வதங்கட்டும். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு வந்து இதில் போட்டுடலாங்க. ஸோ தக்காளி வதங்கட்டும் நமக்கு. ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து கட் பண்ணியிருக்க peerkangai வந்து போட்டுடலாம். இதுக்கு வந்து நான் ஹாஃப் கேஜி வந்து peerkangai எடுத்திருக்கேங்க. ஆக்சுவலாக ரெண்டு peerkangai தான் ஹாஃப் கேஜி இருக்குங்க. ஸோ இந்த காயை போட்டாச்சுங்க. இப்போ காயை வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ காய் வந்து நமக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கினது நல்லா தெரியுது பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இதில் காரத்துக்காக வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேங்க.
உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு இதில் ஊற்றுறோங்க. காய் வே வேகிறதுக்காக தண்ணி வந்து நிறையா ஊற்ற வேணாம். ஏன்னா இதுலேருந்து என்னென்னா இது தண்ணி சத்து உள்ள காயினால இதுலேருந்து தண்ணியே வந்து நீர்த்து வருங்க நமக்கு. ஸோ அதனால் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ காய் வந்து நமக்கு பாதி வேக்காடு வெந்த பிறகு நம்ம வந்து என்ன போடுறோம்னா தேங்காய் போடுறோங்க. இதில் தேங்காவோட வந்து சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நம்ம போடுறது. ஸோ தேங்காய் போடும்போது வந்து என்னென்னா கிரேவி வந்து நல்லா வந்து நமக்கு ஒரு திக் கன்சிஸ்டன்சி இருக்கும். அட் the same time வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தேங்காய் போடுறேங்க. தேங்காய் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதுங்க, நிறையாலாம் போட வேணாம். இப்போ காய் வந்து நமக்கு வந்து ஃபுல் வேக்காடு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இல்லை டேஸ்ட்டுக்காக வந்து ரெண்டு முட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. சப்போஸ் முட்டை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கிரேவியை வந்து நீங்கள் அப்படியே வந்து சைடிஷாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் வந்து முட்டை ஊற்றினா அடிஷ்னலாக வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்கிறதுக்காக முட்டை ஊற்றிருக்கேன். முட்டை ஊற்றி முட்டையை வந்து என்ன செய்யலாம், அந்த காயோட நல்லா பரட்டலாங்க. ஸோ முட்டை போடும்போது எப்படி இருக்குன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து இப்போ சின்ன பசங்க கூட வந்து காய்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம முட்டை போட்டு கொடுத்தோம்னா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக முட்டை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. முட்டை உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து அதை விட்டுருங்க. நமக்கு இப்போ சூப்பரான peerkangai கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நம்ம வந்து சைடிஷாக யூஸ் பண்ணலாம். சாதத்துக்கும் வந்து நல்ல சைடிஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டு வந்து நமக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட்.